Hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி செவ்வாய் சந்தை vlog தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் ஈவினிங் பார்த்தீங்கன்னா போர் அடிச்சுது. அப்போ நானும் என் பையனும் கிளம்பி சந்தைக்கு போகலான்னு போனோம். எனக்கு இங்கே நெய்வேலி டவுன்ஷிப்பில் எனக்கு வந்து வேறு எந்த கடைக்கும் போக பிடிக்காது. ஆனால் அந்த செவ்வாய் சந்தைனா ஜாலியாக கிளம்பி போவோம் நாங்கள். ஒரு இந்த ஜே ஜேன்னு நிறைய பேர்லாம் வருவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா ஒரு டைம் பாஸிங்காக நல்லாவும் இருக்கும். மெயினாக அந்த செவ்வாய் சந்தையில் பார்த்தீங்கன்னாக்கா பொருள் எல்லாமே கம்மியாகவே இருக்கும். காய்கறி, மீன், கருவாடு, பழம், அப்புறம் வந்து கொய்யாப்பழம், வாழைத்தண்டு, வாழைப்பூ எல்லாமே விற்பாங்க. மல்லாட்டை எல்லாமே. மீதி கடையில் விற்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து விலைலாம் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும் எல்லாம். அதுக்காக நான் போவேன். மெயினாக வந்து அந்த ஸ்வீட் கார்ன்லாம் இங்கே நல்லாவே இருக்கும். வெளியில் விற்கிறதெல்லாம் பார்த்தா 2.50 ரூபான்னு விற்பாங்க. ஆனால் செவ்வாய் சந்தையில் பார்த்தா 4.50 ரூபா மாதிரி வாங்கலாம். ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாகவும் இருக்கும். அப்புறம் இந்த செவ்வாய் சந்தையில் பார்த்தீங்கன்னாக்கா இது உள்ளார வந்து வண்டி உள்ளார போய் விடுறதுக்கு 5 ரூபா கேட்பாங்க. சரி, உள்ளார போய் வண்டி எடுத்து போய் விட்டுட்டு அப்போ நானும் என் பையனும் உள்ளார போனோம். உள்ளார போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாழைத்தண்டு, வாழைப்பூ, கீரை, அப்புறம் ஸ்வீட் கார்ன் எல்லாமே வாங்கின்னு வந்தோம். அப்புறம் மெயினாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கீரைலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், அந்த காரா பூந்தி, பிஸ்கெட்டு, தேங்காய், வாழைப்பழம், அப்புறம் மீன், கருவாடு, பூண்டு எல்லாமே வச்சுப்பாங்க. அப்புறம் தர்பூசணி சீசனில் மீதி இடத்துல வாங்கினாக்கா விலை அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே சந்தைன்றதுனால கொஞ்சம் விலை வந்து கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் குறைச்சும் தருவாங்க. அப்போ வந்து ரெகுலராக ஒரு கடையில் தான் பழம் வாங்குவேன். அது இந்த ஆனால் நான் இந்த கடையில் தான் நான் ரெகுலராக வாங்குவேன். நான் இந்த கடையில் ஆப்பிள் கொஞ்சம், அப்புறம் மாதுளம்பழம், அப்புறம் கமலாப்பழம், அப்புறம் வந்து பச்சை திராட்சை. நம்ம எல்லாமே இந்த திராட்சைலாம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணியே நம்ம வாங்கலாம். இன்னும் கொஞ்சம் விலையை கொஞ்சம் பார்த்து தருவார். அதனால் இங்கே போய் வந்து நான் என் பையனை இதெல்லாம் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த காய்கறி வாங்குகிற இதுக்கு போனோம். நாங்கள் காய்கறி வாங்குகிற இடத்துக்கு போயிட்டு அந்த ஸ்வீட் கார்ன்லாம் வாங்கிக்கின்னு அப்புறம் கொஞ்சம் இது வாங்கினோம். அந்த கத்திரிக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ அதெல்லாம் வாங்கினோம். நெக்ஸ்ட் வந்து கீரை வாங்கிக்கின்னு அப்புறம் கொத்தமல்லிலாம் வாங்கிக்கின்னு வந்தோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து கரும்பு ஜூஸ் கேட்டான். கரும்பு ஜூஸு குடிச்சிட்டு வந்தோம்.